இந்த கதையின் சுருக்கமான விளக்கம். மாலை நேரம், ஒரு கிராமத்துக்கு அருகிலுள்ள மலைப்பாதையில் வெட்கத்துடன் பேசிக்கொண்டு நிற்கிறார்கள் சுந்தர் மற்றும் ரேவதி. இருவரின் உரையாடல் அவர்களின் உறவின் சிக்கலையும் சமூகத்திலிருந்து வரும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்துகிறது. ரேவதி அவசரமாக ஆவலுடன் சொல்கிறாள், சுந்தர், இப்படி தொடர்ந்து சந்திக்கிறது அபாயமாக இல்லையா? ஒவ்வொரு தடவையும் மனசுக்கு அடங்க முடியலை.
சுந்தர் தனது குரலில் உறுதி காட்டி கூறுகிறான், ரேவதி, நம்மை எதுவும் பிரிக்க முடியாது. என்னால் உன்னை விட்டே பிரிய முடியாது.
ரேவதி தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தி சொல்கிறாள், ஆனால் கிராமத்திலெல்லாம் நம்மை பார்த்து பேசுறாங்க, சட்டவிரோத உறவு ன்னு கேள்விப்படுறேன்.
சுந்தர் அவளை நிம்மதியாக்கி கூறுகிறான், அது அவர்கள் பிரச்சனை. நம்ம இதுல என்ன தவறு? நாம அன்பு வாழ்வதுதான் குற்றமா?
ரேவதி சற்றே குரல் நெருப்பாக சொல்கிறாள், நம்ம குடும்பங்களுக்கெல்லாம் என்ன விளைவாக இருக்கும்? என் தந்தை இதை கேட்கும்போது எந்த முகத்துல நான் அவரை பார்ப்பேன்?
சுந்தர் தன்னுடைய மனநிலையை சமன்படுத்தி கூறுகிறான், நீ யாருக்காகவும் பாவம் உணரக்கூடாது. நம் உறவை புரிந்து கொள்ள ஒரு நாள் வரும். அதுவரை நாம பொறுமையா இருக்கணும்.
ரேவதி கண்களில் கண்ணீர் வந்து சொல்கிறாள், ஆனால் அந்த நாள் வரட்டுமா சுந்தர்? இல்லை, நம்ம இருவருக்கும் இந்த மலைகளும் பாதைகளுமே சாட்சியாவதா?
சுந்தர் அவளின் கையை பிடித்து கூறுகிறான், நாம் வெற்றி பெறுவோம் ரேவதி. இந்த மலைகளும் இதற்குச் சாட்சி காக்கும்.
கதையின் முடிவு. இந்த உரையாடல் ஒரே நேரத்தில் காதலும் சமூக பிரச்சனைகளும் குறித்து பேசுகிறது. அது இழுபறி மிக்க காதல் உறவின் சிக்கல்களை உணர்ச்சியுடன் வெளிப்படுத்துகிறது. மேலும் மனதை தொடும் உரையாடலால் கதைக்கு ஒரு அழுத்தமான அடித்தளத்தை ஏற்படுத்துகிறது.